Hi friends, welcome to Glad Fashions. Glad Fashionல இன்னைக்கு நான் கட்டியிருக்க பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. இந்த saree என்னன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தது டோலா சில்க் saree கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இப்போ டோலா சில்க்லேயே இந்த சீக்வன்ஸ் மாடல் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரெட்டோடையே அந்த சீக்வன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பிஞ்சுலாம் வராது, அது வந்து உங்களுக்கு வெளியிலையும் தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் குட்டி ஜருகு கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாக நல்லா ஒயிட் கலரில் உங்களுக்கு பிரைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து ப்ளவுஸோட டிசைன், ப்ளவுஸ் அட்டாச்சு ப்ளவுஸு. சாரியோட லென்த் வந்து 6 மீட்டர்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முந்தியில் பாருங்கள், நல்லா அழகான ஒரு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு வந்து முந்தி. saree வந்து 6 மீட்டர்ஸ் இருக்குது. செம சூப்பராக இருக்குது. கிளாத் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் டெய்லி வாஷ் பண்ணி கொட்டக்கூடியதுன்னா சூப்பரான saree தான். இதில் வந்து நமக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மற்றபடிலாம் வர்றதுலாம் டார்க்காக வரும்ல, இன்றைக்கி எல்லாமே இங்கிலீஷ் கலர், நல்லா சூப்பரான அழகான லைட் கலர்ஸில் இங்கிலீஷ் கலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, லைட்டாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். செம சூப்பராக இருக்கு பாருங்க. உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இந்த இது வந்து நீங்கள் லைட் பட்டோன்னே பாருங்களேன், ஜிகு ஜிகுன்னு இருக்கு பாருங்க. இப்போ வந்து இப்போ ரொம்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு கொடுக்குற இந்த மாதிரி டிசைன் தான் உங்களுக்கு. செம சூப்பரான ஒரு டிசைன். அதே மாதிரி பாருங்கள், முந்திலையும் உங்களுக்கு இந்த மாதிரி இது வந்துடுச்சு, கொஞ்சம் வச்சு வச்சுட்டாங்க. சீக்வன்ஸ் தான் பயங்கர ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது வந்து உங்களுக்கு முந்தி. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி 510 ருபீஸ், 510 ரூபாய் மட்டுமே. ப்ரைஸ் எப்போவுமே நம்ம ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வெறும் 510 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்கோம். ரெண்டு saree நீங்கள் ஒரு ரெண்டு கலரில் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ஒரே சார்ஜ் வரும். இது இல்லாமையே நம்மகிட்ட வந்து நிறைய சாரீஸ் வந்து மற்ற சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது வெப்சைட்டில். கரெக்டாக 31ஆம் தேதி வரைக்கும் வெப்சைட்டில் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட். வாட்ஸ்அப்லேயும் இப்போ நம்ம ஆர்டர் எடுக்கும். ஆனால் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடையாது. ஏன்னு கேட்காதீங்க. ஏன்னா அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். அதுக்காக தான் நாங்கள் 5% டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கோம். இதே சரி நீங்கள் வெப்சைட்டில் போனீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட். ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டு saree வாங்கினீங்கன்னா இந்த saree மட்டுமே ரெண்டு வாங்கணும் கிடையாது. நம்ம வந்து மாஸ் ஷிஃபான் அங்கே இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் நாங்கள் வந்து வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும். எங்ககிட்டயே நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணீங்கனாலும் எல்லா கலெக்ஷன்ஸையும் காமிப்போம். இது ஒன்று அது ஒன்று அந்த மாதிரி வந்து கம்பைன் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டு saree maximum உங்களுக்கு வந்து 1 kgக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கும் வந்து ஒரு கொரியர் சார்ஜ் உங்களுக்கும் வந்து ரீசனபிளாக தெரியும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அடுத்த கலர் பாருங்க. சாரியோட இது வந்து உங்களுக்கு பல்லு, சாரியோட பிளவுஸ். இது எல்லா சாரியுமே ஒரு மாதிரி அழகான லைட் கலர்ஸ் தான் உங்களுக்கு. அடுத்த கலர் பாருங்க, கிட்டத்தட்ட இது வந்து ஆனியன் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ்டு மாதிரி.
இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. மொத்தம் 8 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு லாவெண்டர் கலர். இது வந்து நல்ல லாவெண்டர் பாருங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இது வந்து இந்த ஏலாச்சி க்ரீன் சொல்லும் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் பாருங்க. சேம் கலர் தான் இப்போ நான் கட்டியிருக்க saree, அதே தான். சாரியோட ஃபுல் வியூ. சாரிக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இது நான் கட்டியிருக்கேன், அதனால் ஓப்பனே பண்ண வேண்டாம். ஒரு எல்லோ பேஸில் சாரியோட ஃபுல் வியூ. இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது பாருங்கள், இது ஒரு நல்ல அழகான பிங்க்கு ஃபுல் வியூ உங்களுக்கு. சாரியோட முந்தி, இது வந்து ப்ளவுஸு. லாஸ்ட் கலர் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சாக்லேட் கலர் மாதிரி ஃபுல் வியூ. இப்போ இதான் உங்களுக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஆர்டரை வந்து உடனே நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்களேன், இந்த முந்தியும் இதுக்கு ப்ளவுஸும் சூப்பராக இருக்குது. இந்த கலர்லாம் கட்டினா தான் இதுக்கு லுக்கே இருக்கும். ஸோ உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கிறோம், அதனால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன பண்ணால் கேட்டுட்டு நீங்கள் உடனே கொடுக்குற மாதிரி, அதாவது அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா ஓகே. ஈவினிங் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தடவை வந்து அவைலபிலிட்டியை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெப்சைட்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கிறதுனால அந்த இதை வந்து நாங்கள் வெயிட் பண்ணி வைக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் Glad Fashion subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.